அனைவருக்கும் அன்பான வணக்கம். ஆய்வுக்கட்டுரையாக்கம் திருமதி ஜெயஸ்ரீ சதானந்தன். சங்க இலக்கியத்துளி 11. சங்க காலத்தில் பனைமரம். எமது பண்டைய தமிழனின் வரலாற்று பெருமையையும் எமது பண்பட்ட வாழ்வியல் சான்றுகளையும் இன்று வரை எம் கையில் கொண்டு வந்து தந்தவை ஓலைச் சுவடிகளை தந்த பனை மரங்களே என்றால் அது மிகையாகாது. அந்த வகையில் பனை மரத்தின் பயன்களை, பெருமைகளை எவ்வாறெல்லாம் சங்க தமிழர்கள் பாடியிருக்கின்றார்கள் என்பதை நாம் இந்த பதிவினோடு காணலாம். முதலில் நாம் திருவள்ளுவரை எடுத்துக்கொள்வோம். திருவள்ளுவர் தனது குறள்களில் அதிகம் பனைமரத்தை பற்றி பாடியிருக்கின்றார். திருவள்ளுவர் முப்பாலிலும் பனைமரத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். ஏன் அவருக்கு பனைமரத்தில் அவ்வளவு நாட்டம் என்று நாம் உற்று நோக்கும் போது அவர் எமக்கு தந்த அரிய புதையலான திருக்குறள்களையே பனையோலையில் தான் எழுதியிருப்பார் என்பது எமக்கு தெரிய வருகின்றது. ஆக ஒரு நன்றி உணர்வோடு கூட அவர் இந்த பனை மரத்தை தனது திருக்குறள்களில் குறிப்பிட்டிருக்கலாம் என்று நாம் வைத்துக் கொள்ளலாம். அடுத்து நாரை விடு தூது என்ற இலக்கியத்தை நாம் எடுத்து பார்ப்போம். சங்க இலக்கிய புலவரான சத்திமுத்தி புலவர் நாராய் நாராய் செங்கால் நாராய் பழம்படு பனையின் கிழங்கு பிளந்தன்ன என்று நாரை தூது விடுவதாக இந்த செய்யுள் அமைந்திருக்கின்றது. அதாவது பனங்கிழங்கை பிளந்தாற் போல அழகு கொண்ட நாரை கூட்டங்களே, நீயும் உன் இல்லாளும் தென் திசையில் விளையாடி கழித்துவிட்டு வடதிசை வழியே செல்லும் போது சத்திமுத்தம் எனும் எங்கள் ஊர் குலத்தினில் தங்கி சற்று இளைப்பாறிக் கொள்ளுங்கள் என்று பாடுகின்றார். அதாவது பாண்டியன் மாறன் வழுதி மன்னன் நகர்வலம் வரும்போது இந்த சத்திமுத்தி புலவரை காண்கின்றார். மன்னன் வருவது தெரியாது சத்திமுத்தி புலவரும் நாரை கூட்டத்தினை பார்த்து இந்த பாடலை பாடுகின்றார். நாரையின் வாய்க்கு பனங்கிழங்கை ஒப்பிட்டு பாடுவதை கேட்டு மகிழ்ந்த பாண்டிய மன்னன் புலவரின் வறுமையை போக்கினான் என்பது வரலாறு. இவ்வாறு அன்று தொட்டு எம் வாழ்வோடு பின்னி பிணைந்தது இந்த பனை மரம். அடுத்து எமது காதல் நெறியில் மடலேறுதல் என்று ஒரு துறை இருக்கின்றது. தொல்காப்பியர் தனது பொருளதிகாரத்தில் மடலேறுதல் என்று குறிப்பிடுகின்றார். பெற்றோர் பெண் தர மறுக்கும் பட்சத்தில் தலைவன் தனது காதலை சொல்வதற்காக பனைமர மடல்களை கட்டிக்கொண்டு குதிரையில் ஏறி காதலியின் பெயரை சொல்லி ஊருக்குள் செல்வான். இதுதான் மடல் ஏறுதல் என்று பொருள். சில வேளைகளில் மடல் ஏறியும் பெண் தர மறுக்கும் பட்சத்தில் காதலன் தன்னை மாய்த்து கொண்டதும் நமது வாழ்வியலில் இருந்திருக்கின்றது. அடுத்து நாம் 10 பாட்டுகளில் ஒன்றான மதுரை காஞ்சியை எடுத்துக்கொண்டோமானால் இந்த சங்க இலக்கியத்தில் மதுரை நகர தெருக்களை வர்ணிக்கும் மாங்குடி மருதனார் எனும் புலவர் கள் விற்கும் கடைகளை பாடுகின்றார். அதாவது சங்க காலத்தில் களா, துபரி, கருநாவல், இஞ்சி, குங்குமப்பூ, இலுப்பைப்பூ, மதுவகாயம் போன்ற மூலிகைகளை சேர்த்து ஒரு கலவையாகவே குடித்திருக்கின்றார்கள் என்பது வரலாறு. நாங்கள் புறநானூறு 232வது பாடலையும் எடுத்து பார்த்தோமானால் இல்லாகியரே காலை மாலை என்று வரும் பாடலை ஔவையார் பாடுகின்றார். தான் ஆளும் நாட்டையே மக்களுக்காக கொடுத்தவன் அதியமான். இப்போது பீலி ஆடையும் கள் உணவையும் பெற்றுக்கொள்வானோ என்று கவலையோடு பாடுகின்றார். ஆக நடுகல் அமைத்து அதியமான் இறந்ததன் பின் கள் படைத்ததை ஔவையார் பாடுகின்றார் தனது பாடலில். நாங்கள் பதிற்றுப்பத்து என்ற இலக்கியத்துக்குள் சென்றோமானால் இரும்பனம் புடையல் ஈகை வாங்கல் என்று வரும் பாடல் சேரன் செங்குட்டுவன் பனம்பூ மாலை அணிந்தவன் என்று வருகின்றது. அதாவது சேரர்கள் சூடிய மாலை பனம்பூ என்பது இதில் நமக்கு தெரிவாகின்றது. பனைமரமே சேரர்களின் காவல் மரமாக அன்று போற்றப்பட்டது. அவர்களின் காசுகளில் பனைமரம் பொறிக்கப்பட்டிருக்கும். பனையின் புடையலோடு வாகை மலரை இணைத்து வெற்றி கொண்டாடினார்கள் என்பது வரலாறு. அதாவது பனம் புதையல் என்பது பனம் குருத்து மாலை என்பதை இங்கு நாம் காணலாம். பனம் குருத்து மாலை அணிந்து தங்களது வெற்றியை கொண்டாடினார்கள். அன்றைய காலத்தில் பனை ஓலையில் தாலி இருந்திருக்கின்றது. பனை ஓலையில் மணமகள் பெயரை எழுதி சுருட்டி துவாரமிட்டு மணமகள் காதில் அணியும் பண்பாடு கூட நமது முன்னோர்களிடத்தே இருந்திருக்கின்றது. ஆக தொல்காப்பியம் தொடங்கி சங்க இலக்கியம், நீதி இலக்கியம், பக்தி இலக்கியம் ஈறாக பனை தொடர்பான குறிப்புகள் நம் வாழ்வியலில் பரவி பரந்து காணப்படுகின்றன. பனை ஓலையை பதப்படுத்தியே எழுத்தாணி கொண்டு நமக்கு வரலாறு கொடுத்திருக்கின்றனர் நமது முன்னோர்கள். செப்பேடுகள், துணிகள், வேறு உலோகத் தகடுகள் போன்றவற்றாலும் உலகில் இலக்கியங்கள் எழுதப்பட்டிருந்தாலும் எமது தமிழர் சங்க இலக்கியங்கள் அனைத்தையுமே பனை ஓலைச் சுவடிகளில் எழுதி ஒவ்வொரு 100 அல்லது 150 வருடங்களுக்கு ஒரு முறை அவற்றை திருப்பி திருப்பி எழுதி எம் கைகளில் கொண்டு வந்து பெரும் சொத்தாக சேர்த்திருக்கின்றனர். ஏனெனில் பனை ஓலைகளில் எழுதுவது 100-லிருந்து 150 வருடங்கள் மட்டுமே தாக்கு பிடிக்கும் என்பதனையும் அவர்கள் அறிந்திருக்கின்றனர். அடுத்து எம் எல்லோருக்கும் தெரிந்தது பதநீர். பதநீர் என்று நாம் சொல்லும் பதம் கூட பதி உண்ட காரணத்தினால் தான். பதி என்றால் மன்னன். மன்னன் அந்த பதநீரை குடித்த காரணத்தினால்தான் பதநீர் என்ற சொற்பதமே நமக்கு கிடைத்திருக்கின்றது. அவ்வளவு பெருமை வாய்ந்த ஒரு பானமாக பதநீர் இருந்திருக்கின்றது.
ஏன் 50 வருடங்களுக்கு முன்பு கூட நாம் பனையின் அத்தனை பொருளையும் உபயோகித்து வந்தோம். பிறந்ததிலிருந்து நாம் இறக்கும் வரை நமது வாழ்வியலின் ஒரு அங்கமாகவே பனைமரம் இருந்திருக்கின்றது. அதனால் தான் நாம் பனை மரத்தை அனைத்தையும் தரும் கற்பகதரு என்று பெயரை கூட சூட்டி நாம் அழகு பார்க்கின்றோம். ஆனால் இப்பொழுது கோடி கோடியாக இருந்த பனை மரங்கள் குறைந்து ஒளிந்து அழிந்து போய்விட்டன. ஈழத்து போரில் அரசப்படை பெரும் பனை செல்வத்தை அழித்து விட்டது என்பது எவ்வளவு வேதனைக்குரிய விடயமாக இருக்கின்றது. சமீப காலங்களில் கூட நாம் கிராமப்புறங்களில் பார்க்கும் பொழுது தமது நிலங்களில் இருக்கும் பனைகளையே எமது உறவுகள் வெட்டி அழித்து எரிக்கின்றனர். ஏனெனில் அவற்றை பராமரிக்க முடியாது என்ற காரணத்தை அவர்கள் முன்வைக்கின்றனர். நீரூற்றி கூடி வளர்க்க தேவையில்லாத பனை மரத்தை வளரவிட வேண்டும். நாங்கள் பண்பட்ட மண் கூட வேண்டாத பனை விதைகளை விதைக்க வேண்டும். வறுமை போக்கும் எமது வாழ்வியலின் பண்பாட்டு மரத்தை காக்க வேண்டும். எம் வரலாறு காத்த பனைமரத்தை காப்பது நமது கடமை அன்றோ. நன்றி, வணக்கம்.